Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரெண்டு தரமான படங்கள் பார்க்க போகிறோம். தரமான படங்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு இல்லை. ஏன்னா ஒன்று நல்ல படமாக இருக்கும், இன்னொன்று ஓட்ட தக்காளியாக இருக்கும். இப்படிப்பட்ட காம்பினேஷனில் தான் கொஞ்ச நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ரெண்டுமே நல்லா இருந்துச்சுப்பா படம். என்ன ஒன்று, ரெண்டுமே தமிழ் டப்பிங்கில் இல்லை. இப்போதைக்கு தமிழ் டப்பிங்கில் இல்லை, சீக்கிரமாக தமிழ் டப்பிங் வந்துவிடும். சரி, ரெண்டு படங்களையும் டீட்டெயிலாக பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் படம் வந்து Together அப்படிங்கிற படம். இது வந்து பக்கா 18+ படம் தான். ஏன்னா சில சீன்லாம் ஓப்பனாகவும் இருக்கும், கிளைமேக்ஸ் டிஸ்டர்பிங்கான விஷயம், ப்ளஸ் அதை தாண்டி கொஞ்சம் தூக்கலாக 18+ம் இருக்கும். ஸோ 18+ ஆட்கள் மட்டுமே பார்ப்பது நல்லது. இதில் ஒரு கப்புள்ஸ் ரெண்டு பேருமே ஹாப்பியாக இருக்கிறாங்க. புதுசாக ஒரு இடத்துக்கு வந்துருக்கிறாங்க. ஆக்சுவலாக இப்போ ரெண்டு பேருடைய மைண்ட் செட்டு ஸ்டார்டிங்கில் ஒன்றா இருந்துச்சு. இப்போ கொஞ்ச நாளாக வந்து நான் நினைக்கிறத இவன் நினைக்க மாட்டேங்கிறான், அவன் நினைக்கிறத இவன் நினைக்க மாட்டேங்கிறாங்கிற மாதிரி ரெண்டு பேருக்குள்ள சின்னதாக ஒரு விரிசலுங்கிறது ஏற்பட்டிருக்குது. அண்ட் ஹீரோவை பொறுத்த வரைக்கும் அவர் மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட்டாக அந்த வேலைகளில் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஹீரோயின் வந்து ஸ்கூலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ புது இடம் வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் ரெண்டு பேருக்குள்ள வந்து அந்த ஒரு முன்னாடி இருந்த மாதிரியான பாண்டிங்கிறது இப்போ இல்லை. இப்போ இவங்க ரெண்டு பேருமே தெரியாமல் ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிறாங்க. அங்கே போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா இவங்களுக்கு என்னென்னலாம் ஆகுதுங்கிறது தான் மொத்த படமும். இந்த படத்தை பொறுத்தவரை போஸ்டர்லேயே இருக்குமே, அதை ஒட்டிக்கிட்டு இருக்க போகிறாங்களே, அந்த போர்ஷன் வர இடம்லாம் வந்து ரொம்ப டிஸ்டர்பிங்காகவும் இருக்கும். டே டே எப்படா தப்பிக்க போறீங்கிற மாதிரி அந்த ஒரு டென்ஷன் ஏற்றுற மூமெண்ட்லாம் நல்லா இருந்துச்சு. ரெண்டு பேருக்கும் இருந்த அந்த லவ்ங்கிறது ப்ளஸ் இப்போ அது இல்லாமல் போச்சே, ப்ளஸ் இந்த பிரச்சனைக்கு நடுவில் இவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த லவ், அந்த ஒரு பிரச்சனை அதெல்லாம் சரியாகி எப்பா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி அந்த ஒரு லவ் ஆங்கில காட்டின போர்ஷன்லாமும் நல்லா இருந்துச்சு. அண்ட் ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிற அந்த ஒரு மூமெண்ட்ஸ்லாம் ஏன்டா இவ்வளவு கலவரத்துக்கு நடுவில் உங்கள் காதல் பிரச்சனையை சரி பண்ணுறீங்க பார்த்தீங்களான்ற மாதிரி அந்த மூமெண்ட்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. இதுக்கெல்லாம் காரணமான ஒரு விஷயம் இருக்குமே, அதை போட்டு இவங்க ரொம்ப இழுக்காம அதை சிம்பிளாக காமிச்சாலும் செம்ம எஃபெக்டிவாக காமிச்சிருந்தாங்க. ஸ்கூலில் ஒரு சீன் வரும், டே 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 உங்கள் அவசரத்துக்கும் உங்கள் ஆர்வத்துக்கும் அந்த இடம் தான் கிடச்சது இல்லை, வேற இடத்துல போய் பண்ண மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அங்கே கொஞ்சம் ஓவராகவே பண்ணுவாங்க. அந்த சீனும் கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும். அந்த சீனப்போ மைண்டில் ஒன்று தோணுச்சு, சேச்சே அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, நம்ம மைண்டு தான் கொஞ்சம் கேவலமாக யோசிக்குதுன்னு நினச்சேன். ஆனால் அதை அப்படியே பண்ணியிருந்தாங்க. டே நான் நினச்சதை விட கொடூரமாக போறீங்களேன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் இதெல்லாம் நடக்கிறதுக்கான அந்த காரணத்தை ஸ்டார்டிங்லேருந்தே நிறைய இடங்களை ஹிண்ட் கொடுத்துருப்பாங்க. அப்போல்லாம் வந்து ஓகே இவங்க ஜஸ்ட் பேசியிருக்காங்கன்ற மாதிரி தான் ஃபீல் ஆகும். எல்லாம் கடைசியில் ரெண்டு பேருக்குமே ரிவீல் ஆகிற இடத்துல நமக்கு ஸ்டார்டிங்கில் இவங்க பேசின ஒரு ஒரு மொமெண்ட்டையும் நாமளே நினச்சி பார்ப்போம். அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்குங்கிற மாதிரி அந்த எல்லாத்தையும் கனெக்ட் பண்ண இடம் வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த மொத்த பிரச்சனை எப்படா முடிவு கட்ட போறீங்கிற மாதிரி நினச்ச அந்த ஒரு இடத்துல இவங்க லவ் கலந்து அதை நீட்டாக முடிச்ச விதம் வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ டோட்டலாக ஒரு வித்தியாசமான படம் பார்த்த ஒரு ஃபீல். அண்ட் வழக்கமான ஹாரர் படங்களில் வரக்கூடிய அந்த விஷயங்கள் தான் இவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதை இவங்க ட்ரீட் பண்ண விதமாகவும் அதுக்குள்ள இந்த ஒட்டிக்கிற பிரச்சனையை ஒட்ட வச்சதாகும்னு இவங்க கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணிருக்காங்க. அது எஃபெக்டிவாக இருந்துச்சு. ஆனால் ஒரு கட்டத்தில் இந்த கேரக்டர் எப்பா இந்த கேரக்டர் இவ்வளோ நேரம் காட்டுறீங்கன்னா இதுதான் பண்ண போறான்னு பச்சையாக தெரியுதுங்கிற மாதிரி அந்த மூமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணுவீங்க. அண்ட் ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக போகக்கூடிய படம்ப்பா. அதுலேயும் இவங்க மாட்டிக்கிட்டு அந்த இடத்துல தப்பிச்சு வர வரைக்கும் அந்த இடம்லாம் அப்படியே ரொம்ப பொறுமையாக போய்கிட்டு இருக்கும். ஸோ இது ஒரு ஸ்லோ பர்ன் மூவி. அந்த மைண்ட் செட்டில் பார்ப்பது நல்லது. ஏ செம்மையாக இருக்குது, வேற லெவலாக இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போக போக ஏறும். ரொம்ப பொறுமையாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் பண்ணி கூட்டு போவாங்க. அண்ட் ரொம்ப கம்மியான கேரக்டர்ஸை வச்சு கொஞ்சம் வித்தியாசமாக இவங்க ட்ரை பண்ணதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அதுலேயும் ஒரு குட்டி பையன் அவனுக்கு டைலாக் கூட இருக்காது, ஆனால் அந்த ஒரு மொமெண்ட்டில் அவன் கொடுக்குற ரியாக்ஷன்லேயே தூக்கி சாப்பிட்டு போயிடுவான். இப்படி எல்லாரோடைய பர்ஃபார்மன்ஸ்னால ப்ளஸ் கொஞ்சம் வித்தியாசமான விஷயத்தை எடுத்துக்கிட்டதுனால கொஞ்சம் எஃபெக்டிவாக இருந்துச்சு இந்த படம். ஸோ ஓவரால் நல்ல ஒரு படம், ப்ளஸ் 18+க்கான படம் மட்டுமே, அதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது படத்துக்கு போவோமா? வெப்பன்ஸ் அப்படிங்கிற படம். இது ரொம்ப ரொம்ப சப்ப கதை. இந்த ஒரு விஷயத்தை ஏகப்பட்ட படங்களை நம்ம பார்த்த விஷயம்தான். ஆனால் ஒரு ஒரு கேரக்டர் மூலிமா அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொன்ன விதமாக தான் இவங்க டெரிஃபிக்காக எடுத்து வச்சிருக்காங்க. ஆனாலும் இது ஏன் இவ்வளோ ஸ்பெஷலாக ஃபீல் ஆகுது? எப்பா இது கடைசியில் நீங்கள் கதையை யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஏ சிம்பிள் கதை தான்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஏன் இவ்வளோ ஸ்பெஷலாக ஃபீல் ஆகுதுன்னா இவங்க இதை ட்ரீட் பண்ண விதம் தான். இதுதான் பிரச்சனை, இந்த பிரச்சனை இப்படி தான் சால்வ் பண்ண போகிறாங்க, இதுக்காக இவங்களாம் வந்துட்டாங்க இப்படிங்கிற மாதிரி நார்மலாக சொல்லியிருந்தீங்கன்னா ஒன்றுமே ஃபீல் ஆகிருக்காது. எத்தனை படத்துலலாம் இதே சொல்ல போகிறீங்கிற மாதிரி நார்மலாக தான் இருந்திருக்கும். ஆனால் ஒரு ஒரு கேரக்டர் மூலியமாக இவங்க ஒரு ஒரு விஷயத்தை இந்தா இதை கொஞ்சம் தெரிஞ்சுக்க, இந்தா இதை வேற மாதிரி சொல்கிறேன்ற மாதிரி ஒரு ஒரு கேரக்டரும் இந்த பிரச்சனையை பார்க்குற விதமாக நமக்கு காட்டினதுல தான் இந்த நார்மல் விஷயத்தை இன்னும் வேற லெவலாக ஃபீல் பண்ண வச்சாங்க. சில விஷயங்கள்லாம் ரொம்ப டீட்டெயிலாக காட்டுறன்ற மாதிரி டைம் வேஸ்ட்லாம் பண்ணாமல் நம்ம இமேஜினேஷனுக்கே விட்டுருவாங்களா, அதனால நாம கொஞ்சம் இன்னும் இமேஜின் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதனால இன்னும் கொஞ்சம் வெயிட்டாக இருந்துச்சு. சரி, இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னாக்க, கிளாஸில் இருக்கிற எல்லா பசங்களும் திருதுப்புன்னு நைட் ஆனதும் எல்லாரும் தப தப தபன்னு ஓடிட்டாங்க. அதில் ஒரே ஒரு பையன் மட்டும்தான், அவனுக்கு மட்டும்தான் எதுவுமே ஆகல. மற்ற எல்லா பசங்களும் நைட்டு தப தப தபன்னு வீட்டிலேருந்து வெளியே எங்கேயோ ஓடிட்டாங்க, எல்லாருமே காணோம். டே ஒரு கிளாஸ்ல இருக்கிற எல்லா பசங்களும் எங்கே போனாங்க ஏது போனாங்கன்னு ஒன்றுமே தெரியலையேன்னு ஊரே ஷாக்காகி கிடக்குது. இப்போ எல்லாருக்கும் எங்கே டவுட் வரும், எப்பா இவ்வளோ கிளாஸ் இருக்குது, இந்த கிளாஸ்ல இருக்கிற இந்த டீச்சர்னால தானே பிரச்சனை வரும் அப்படின்னு எல்லாரோடைய ஃபோக்கஸும் டீச்சர் மேலே திரும்புது. ப்ளஸ் அந்த கிளாஸ்ல ஒரே ஒரு பையன் இருக்கிறானே, அவனுக்கு மட்டும் ஏன் எதுவும் ஆகலை? இப்போ இவங்க ரெண்டு பேர் தான் காரணங்கிற மாதிரி எல்லாரும் ஒரு கதை கட்ட, ஆக்சுவலாக அந்த பசங்களுக்கு என்ன ஆச்சு, என்னதான்டா நடந்துச்சுன்னு கண்டுபிடிக்கிறதா இந்த மொத்த படமும். இதில் ஒரு ஒரு கேரக்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூல அவங்க ஒரு ஒரு சாப்டராக சொல்ல சொல்ல, அதாவது ஒரு மூமெண்ட் என்னங்கிறத நம்ம காமிச்சிருவாங்க, இதுதான் நடந்துச்சுங்கிற விஷயத்த காமிச்சு விட்டு இப்போ அதில் ஒருத்தர் அதில் காணாம போன குழந்தையோட அப்பாவாக இருப்பார், இல்லை அந்த டீச்சரோட பாயிண்ட் ஆஃப் வியூ, இப்படின்னு ஒரு ஒருத்தர் பாயிண்ட் ஆஃப் வியூல அந்த கதையை காட்டும் போது இன்னும் அந்த பிரச்சனையுடைய சீரியஸ்னஸ் நமக்கு இன்னும் நல்லா புரியும். அதில் குழந்தையோட அப்பா கேரக்டர் அவருடைய கதையில தான் ஆக்சுவலாக கிரைம் த்ரில்லர் மோட்ல ஆஹா எப்படா கண்டுபிடிக்க போறாங்கிற மாதிரி அங்கேருந்து தான் கொஞ்சம் இந்த படத்து மேலே இன்ட்ரெஸ்டே வந்தது. அண்ட் போலீஸ் கேரக்டரோட கதை தான் கொக்கா மக்கா, டேய் நாங்கடா இப்படி கனெக்ட் பண்ணி கொண்டு போறீங்கிற மாதிரி எனக்கு அந்த கதையில் டெரிஃபிக்காக ஃபீல் ஆகுறா, ஏ செம்மையாக இருக்கிறான் அந்த படம் அப்படிங்கிற ஃபீல் அதுக்கப்புறமா தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஃபர்ஸ்ட் அந்த குழந்தையோட அப்பா கேரக்டர் நல்லா இருக்குதுப்பா, இப்போ தான் கொஞ்சம் கதையில் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குங்கிற மாதிரி ஃபீல் வந்து அதுக்கு அடுத்த சாப்டரில் டெரிஃபிக்காக ஃபீல் பண்ண வச்சாங்க. எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா இது கிளைமேக்ஸில் முடித்த விதம் அது டெரிஃபிக்காக இருந்துச்சு. ஏன்னா இதோட எஃபெக்ட் என்னங்கிறத நம்ம கடைசியில் அப்போ தான் நம்ம காட்டுவாங்க. அதோட எஃபெக்டை பார்க்கும்போது என்னங்கடா இது இவ்வளோ கொடூரமாக போயிட்டு இருக்கிறீங்கிற மாதிரி அந்த ஒரு மொமெண்ட்டை விஷுவலாக காட்டின விதம் செம்மையாக இருந்துச்சு. அது வரைக்கும் சின்னதாக கிளிம்ஸ் மாதிரி அங்கே இங்கங்கிற மாதிரி தான் பார்த்துருப்பான். மொத்தமாக அதோட எஃபெக்ட் என்னன்னு பார்க்குறியான்ற மாதிரி கடைசியில் காட்டும் போது அது நல்லா இருந்துச்சு. ஒரு ஒரு கேரக்டருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல சொல்ல எனக்கு இந்த கதை மேலே இன்ட்ரெஸ்ட் ஏறிக்கிட்டே போகுது.
என்னதான்டா காரணமாக இருக்கும், என்னவாடா இருக்கும், அந்த பசங்களுக்கு என்னடா ஆச்சுங்கிற அந்த ஒரு டென்ஷன் ஏறிக்கிட்டே போச்சு. எனக்கு இந்த டீச்சரோட கதை தான் பெருசாக ஒன்றும் அப்படி இல்லாமல் அப்படியே ட்ரையாக போன ஃபீல். மற்ற கேரக்டர்ஸ் ஆச்சும் இந்த பிரச்சனையை அவங்க பார்க்குற விதமாகவும் அது எப்படியாச்சும் தெரிஞ்சுக்கிற விதமாகவும் ஏதாச்சும் ஒன்று பண்ணுவாங்க. பட் இந்த டீச்சர் கேரக்டர் எனக்கு என்னமோ அப்படியே இந்த கதையை விட்டு தள்ளி போன மாதிரி அவங்க ஏரியா மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு. அண்ட் இந்த சுச்சுவேஷனை எக்ஸ்பிளைன் பண்ணுற எப்பா என்னால் என்னெல்லாம் செய்ய முடியும் தெரியுமாங்கிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுற ஒரு குட்டி சீன் வரும். அந்த ஒரு சீன் பயங்கரமாக இருந்துச்சு. அந்த ஒரு சீன் மட்டும் நமக்கு தமாசா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குங்கிற ஃபீல் வந்துருச்சுன்னா இந்த படமே வேஸ்ட்டு. அந்த ஒரு மூமெண்ட்டில் அந்த ஒரு கேரக்டர் எப்படி பயப்படுவானோ அந்த ஒரு பயத்தை நமக்கும் ஏற்படுத்துவாங்க. அண்ட் எல்லாரோடைய பர்ஃபார்மன்ஸுமே மிரட்டி விட்டுருந்தாங்க. எனக்கு அந்த பையனோட பர்ஃபார்மன்ஸ் டேய் என்னடா இந்த சுச்சுவேஷனை அசால்ட்டாக டீல் பண்ணுறாங்கிற மாதிரி அவன் தூக்கி சாப்பிட்டு போயிட்டான். கடைசி போர்ஷன் அப்படியே கொடூரமாக ப்ளஸ் எப்பா இப்படி தான்ப்பா நடக்கணும், இதுதான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி சாட்டிஸ்ஃபைங்காகவும் ஃபீல் ஆகும். இதில் சில நெகட்டிவ்ஸாக எனக்கு ஃபீல் ஆனது, எதுக்கு ஒரே கிளாஸில் இருக்கிற எல்லாருமே காணாமல் போனோம். நீங்கள் கடைசியில் எல்லா விஷயமும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஏங்க அவங்க மாட்டிக்க கூடாதுன்னா ஒரு விஷயத்த பண்ணுறாங்கன்னா அப்போ இன்னுமே கொஞ்சம் கேர் எடுத்துக்கிட்டு மொத்தமாக வேறு மாதிரி தானே பிளான் பண்ணுவாங்க. ஈஸியாக எல்லாருக்கும் சந்தேகம் வர மாதிரியா ஒரு விஷயத்த பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு அந்த ஒரு விஷயம் தோணுச்சு. அதை சமாளிக்கிறதுக்கு அவங்க சில விஷயங்கள்லாம் பண்ணுற மாதிரி காமிச்சாலுமே கூட இவ்வளோ ஓப்பனாக ஒரு விஷயம் நடந்தால் எல்லாரோட கவனமும் அங்கே தானே இருக்கும். இப்படி எல்லாருக்கும் தெரியணும்னாடா பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு அந்த இடம் கொஞ்சம் இடிச்சுது. ஈஸியாக எல்லார்கிட்டையும் மாட்டிக்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவீங்கன்னு ஃபீல் ஆச்சு. ஸ்டார்டிங்லேருந்து அந்த டீச்சரோட ஏரியா ஏதாச்சும் அவங்க ஒன்று பண்ணுவாங்கிற மாதிரி நானும் வெயிட் பண்ணேன். அவங்க இதுவும் பெருசாக பண்ண மாதிரி ஃபீல் ஆகல. மற்றபடி இந்த படம் ஒரு ஒர்த்தான படம்ப்பா, அதில் டவுட்டே கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு சொன்ன படமும் சரி, இந்த ரெண்டாவது படமும் ரெண்டுமே ஒர்த்தான படங்கள். ஸோ ரெண்டுமே ஸ்லோவாக போகக்கூடிய படங்கள். இது ரெண்டாவது ஸ்லோ ஃபீல் இருந்தாலுமே கூட இவங்க ஒரு ஒரு சாப்டராக இன்னும் இன்ட்ரெஸ்ட் ஏற்றிக்கிட்டே போவாங்க. இந்த Together படம் வந்து கொஞ்சம் இன்னும் ஸ்லோவாக போகக்கூடிய படம். ரெண்டுமே தாராளமாக ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணக்கூடாத படங்கள். அண்ட் இந்த ரெண்டு படம் பார்த்தவங்க உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்படி soda buddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye.